வணக்கம், வாழ்க வளமுடன். ஜீசஸ சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு கடைசியாக சீடர்கள்கிட்ட என்ன பேசினாரு? சீடர்கள் கிட்ட மட்டும் இல்லை, இப்ப நம்ம எல்லார்கிட்டையும் என்ன பேசினாரு அப்படின்னு பார்ப்போம். ஜீசஸ ஒரு மதம் சார்ந்து இவர்கள் தான் அவர்களை கும்பிடணும், இவங்க மட்டும்தான் அவங்கள வணங்கணும் அப்படின்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஜீசஸ் இறைவன் தான், சாட்சாத் இறைவனே தான் இறங்கி வந்து ஜீசஸாக அவதரித்தார். அவர் கடவுளே தான். அதனால அவர் மேல எல்லாருக்குமே ஒரு அன்பு வரணும், அவரை எல்லாருமே நம்பணும், எல்லாருக்கும் அன்பு வரணும். முதல்ல அன்பு, அவரை எல்லாருக்கும் அவரை ரொம்ப பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ. இப்போ நமக்கெல்லாம் ஒரு கான்செப்ட், கடவுள்னா யாருப்பா? கடவுள் அவருக்கு எல்லா வல்லமையும் இருக்குது, எல்லா சக்தியும் இருக்குது. அதனால நம்ம ஏதாவது பாவங்கள் செய்யும்போது அந்த பாவத்தை அவர் அருளால் அவர் போக்குவார், நம்ம துன்பத்தை அவருடைய கருணையால் தொடைப்பார். இப்போ இதான் ஒரு பேசிக்காக ஒரு கான்செப்ட், கடவுள்னா இப்படிதான்ப்பா அப்படின்னு. ஆனால் ஜீசஸ் என்ன தெரியுங்களா? உன் வலியவே நான் அனுபவிக்கிறேன், அந்த கஷ்டத்தையே நான் ஏற்றுக்கிறேன், அந்த துன்பத்தையே நான் சுமக்கிறேன் அப்படின்னு இந்த அன்பை எதோட ஒப்பிட முடியும்? எதோடவும் ஒப்பிட முடியாது. எப்பேற்பட்ட அன்பு அது. இது அவருடைய திட்டம்தான். இப்படியெல்லாம் துன்பத்தை அனுபவிச்சு கஷ்டங்களை அனுபவிச்சு தான் அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கான இந்த தத்துவமே இதுதான். உங்களுடைய துன்பங்கள், வலிகள், பாவங்களையே நான் ஏத்துக்கிறேன், அதை நானே சுமந்துக்கிறேன் அப்படின்னு அவர் வாங்கிக்கிட்டாரு. இப்போ இது அவருடைய திட்டம் தான். இப்படித்தான் வந்து தன்னுடைய உயிர் இப்படிதான் போகணும், இப்படிதான் வலிகள் வேதனைகளை இப்படிதான் அனுபவிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சே தான் இதை அனுபவிச்சார். இது எல்லாமே அவருக்கு முன்னாடியே தெரியும். ஏன் தெரியுங்களா? ஏன் அவர் அனுபவிக்கணும்? ஏன் இந்த கஷ்டத்தை அவர் சுமக்கணும்? ஏன் தெரியுங்களா? உங்களுக்காக, என் பிள்ளைகளாகிய உங்களுக்காக என் உயிரையும் கொடுப்பேன், என் உயிரையே நான் கொடுத்துருவேன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. அவ்வளோ அன்புங்க கடவுளுக்கு நம்ம மேல. என் உயிரை கூட நான் உங்களுக்காக கொடுத்துருவேன், நான் உங்களுக்காக என்ன கஷ்டத்தை வேணா நான் அனுபவிப்பேனே தவிர உங்களை கஷ்டப்படவே விட மாட்டேன், என் உயிரை கொடுத்தாவது நான் உங்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு இறைவனுக்கு அவ்வளோ கருணை நம்ம மேலே, அவ்வளோ அன்பு இறைவனுக்கு, அது சொல்ல முடியாது. அவருடைய அன்பெல்லாம் எதோட ஒப்பிடுறது? எப்பேற்பட்ட அன்பு. அந்த நான் உங்களுக்காக எல்லாமே செய்வேன், என் உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணி இருக்கிறாரு. ஏன், எதுக்கு, ஏன் அப்படின்னா நமக்கு நம்பிக்கையை வர வைக்கிறதுக்கு தான். நமக்கு நம்பிக்கையே இல்லைங்க, நமக்கு நம்பிக்கையை வர வைக்கிறதுக்காகத்தான். என்னை நம்புங்களேன், தயவு செய்து நம்புங்களேன். நான் உங்கள் கஷ்டத்தையெல்லாம் நானே சுமந்துக்குவேன், உங்கள் துன்பங்களெல்லாம் நான் சுமந்துக்குவேன், உங்கள் கஷ்டங்களெல்லாம் நான் சுமந்துக்குவேன். என்னை நம்புனா போதும், உங்களுக்காக உயிரையே கொடுப்பேனே, உங்கள் கஷ்டத்தை சுமக்க மாட்டேனா, என்னை நம்புனா போதும் அப்படின்னு அந்த நம்பிக்கையை தான் ஜீசஸ் கேட்குறாரு. நம்மக்கிட்ட இருந்து அவர் வேற எதையுமே எதிர்பார்க்கல. நான் உங்கள் கஷ்டத்தில் போக்கிடுவேன், உங்கள் கஷ்டத்தை நம்புங்க, அது போதும் அப்படிங்கிறாரு. சரி, அன்னைக்கு முன்னாடி நாள் இரவு ஜீசஸை சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்னாடி நாள் இரவு ஜீசஸும் ஏசப்பாவும் அவருடைய சீடர்களும் அமர்ந்து உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாம் பேசிக்கிட்டு. இப்போ அந்த இடத்துல இப்போ யார், நம்ம எல்லாருமே இருக்கிறோம் அப்படி நினச்சிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாரும் இருக்கிறோம். இப்போ நம்ம கிட்ட தான் ஜீசஸ் பேசுகிறாரு. இப்போ சீடர்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு எழுந்து தன் துண்டு எடுத்து இடுப்பில் கட்டிக்கிட்டு தன்னுடைய சீடர்கள் காலை எல்லாருடைய காலையும் கழுவுறாரு, தண்ணியில் கழுவுறாரு. கழுவி தன் இடுப்பில் கட்டியிருந்த அந்த துண்டு எடுத்து துடைக்கிறாரு. அவ்வளவு பணிவு இறைவன் ஜீசஸ், அவ்வளவு பணிவு. தன்னை எவ்வளவு தாழ்த்திக்க முடியுமோ அவ்வளவு பணிவா நடந்துக்கிட்டாரு. அதாவது தன்னுடைய சீடர்கள் தானே அப்படின்னு நினைக்கல, அவ்வளவு பணிவு இறைவனுக்கு. அந்த மாதிரி துடைக்கும் போது அவருடைய சீடர் வந்து, இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, அப்போ என்னிடம் உனக்கு பங்கு இல்லை என்று அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, இப்போ நம்ம ஏதாவது உதவி செய்யும் போது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஏதாவது உதவி செய்யும் போது நம்ம வேணாம் அப்படின்னு சொல்லணும்னா, அப்போ நீயும் நானும் ஒன்றும் இல்லையா, என்னை வேறையா நினைக்கிறியா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி அப்போ நீ இப்படி சொன்ன அப்படின்னா உனக்கு எனக்கு பங்கு இல்லை அப்படின்னு சொல்றாரு. எவ்வளோ ஒரு ஒரு எப்படி பழகி இருக்காரு பாருங்க. நீயும் நானும் வேற வேற இல்லைப்பா, ஏன் இப்படி சொல்றீங்க, நம்ம எல்லாரும் ஒன்று தானே. அவ்வளோ பணிவு, அவ்வளவு அன்பு ஜீசஸ்.
அப்போ அவர் சொல்றாரு, ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்க காலடியை கழுவுற மாதிரி நீங்க இன்னொருத்தர் காலடிகளை கழுவணும் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பணிவு, அவ்வளவு பணிவாக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பால் உணர்த்துகிறார். பணிவா இருங்கிற, இங்க யாரும் பெரியவர்கள் இல்லை, சின்னவர்கள் இல்லை, எல்லாருமே சமம் அப்படின்னு சொல்லியவர் ஜீசஸ் ஏசப்பா. எல்லாருமே இங்க சமம் தான், யார்கிட்டையும் உயர்வு தாழ்வு பார்க்க கூடாது என்பதை உணர்த்துகிறார். எல்லாருமே சமம்தான். இதை முன்மாதிரியாக நான் உங்களுக்கு காட்டினேன். நான் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நான் முன்மாதிரியாக காட்டிக்கிட்டேன். நீங்க யாருக்கிட்டையும் எல்லார்கிட்டையும் அந்த பணிவோட தான் இருக்கணும். காலை கழுவுறோன்னா என்ன அர்த்தம்? முழுமையாக நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு முழுமையா நான் தன்னை தாழ்த்திக்கிறோம் இல்லையா, அதுதான் பணிவு. இப்போ பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாருமே யாரு? பணியாளர்கள். தலைவர் யாரு? இறைவன். அவரை விட நம்ம பெரியவங்களா என்ன? நம்மெல்லாம் அவருடைய பணியாளர்கள் மட்டும்தான். அந்த கர்வம் நமக்கு எப்பவும் வரக்கூடாது. பணிவாக தான் இருக்கணும். நம்ம எல்லாரும் எப்பவுமே நம்ம மனசுக்குள்ள என்ன நினைக்கணும்? எது செஞ்சாலும் எது நடந்தாலும் கடவுளுக்கு நம்மெல்லாம் பணியாளர்கள், நம்மெல்லாம் அவருக்கு வேலைக்காரங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு தான் நமக்குள்ள எப்பவும் இருக்கணும். இப்போ சொல்றாரு, உங்களுள் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்களில் ஒருத்தன் என்னை காட்டி கொடுக்க போறான் அப்படின்னு சொல்றாரு. முன்னாடியே அதாவது அவருடைய சீடர்கள்ல ஒருவரே அவரை காட்டி கொடுத்துட்றாங்க யூதர்கள் கிட்ட. அது தெரிஞ்சு கூட அவர் எந்த ஒரு ஒரு கோபமோ எந்த ஒரு ஒரு நெகட்டிவ் ஒரு வைப்ரேஷன் அவர் வெளிப்படுத்தவே இல்லை. அவ்வளவு அதை ஏத்துக்கிறாரு, பொறுமையாக ஏத்துக்கிறாரு. அதுவும் இல்லாம அன்பாவும் இருக்கிறாரு, கூட தான் இருக்கிறாரு. அதை காட்டி கொடுத்தவர் யாரு, அப்படி யார் காட்டி கொடுக்க போறாரு அப்படின்னு அவருக்கு தெரியும். ஜீசஸுக்கு தெரிஞ்சுமே அவர் மேல அந்த அன்பை மட்டும்தான் அவர் காட்டுறாரு. அவ்வளோ கருணைங்க, அந்த எல்லையற்ற அன்பு அது ஏத்துக்கிறாரு. இப்படித்தான் நடக்க போகுது, என் தந்தையினுடைய விருப்பம் இதுதான், இறைவனுடைய விருப்பம் இதுதான், போனா இதை ஏத்துக்கிறேன். அந்த ஏற்றுக்கொள்கிற மனோபாவம். இப்போ இப்போ அவங்க சொல்றாங்க, சீடர்கள், ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர்கள் என்று கேட்டார். இயேசு அதற்கு மறுமொழியாக, நான் போகும் இடத்திற்கு என்னை பின்தொடர்ந்து வர இப்போது உங்களால் இயலாது, பின்னரே என்னை தொடர்வீர்கள் அப்படின்னு சொல்றாருங்க. இப்போ அவர்களுடைய சீடர்கள்லாம் கேட்குறாங்க, ஆண்டவரே நீங்க எங்க போறீங்க, எங்களெல்லாம் விட்டு போறீங்களா, எங்க போறீங்க? இப்போ நீங்க நான் போற இடத்துக்கு இப்போ உங்களால வர முடியாது, நீங்க பின்னாடி வருவீங்க அப்படின்னு சொல்றாங்க ஜீசஸ். இப்போ அவருடைய சீடர்கள் சொல்றாங்க, ஏன் உங்களை பின்தொடர்ந்து வர முடியாது, உங்களுக்காக என் உயிரையும் கொடுப்பனே அப்படின்னு அவருடைய சீடர்கள் ஜீசஸ் கிட்ட சொல்றாங்க. இப்போ ஜீசஸ் சொல்றாரு, யார் சொல்றதுன்னா பேருது சொல்றாரு. பேருது சொல்றாரு, ஆண்டவரே என் உயிரையோ கொடுப்பேன், உங்களுக்காக உங்க பின்னாடி வரமாட்டேனா அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம கூட சொல்றோம்ல, இதெல்லாம் வெறும் வார்த்தை, வாய் வார்த்தையா தான் நமக்கு இருக்கு. ஆனா இறைவன் மட்டும்தான் அதை ப்ரூவ் பண்ணியிருக்கிறார், நான் உங்களுக்காக என் உயிரையும் கொடுப்பேன் அப்படின்னு. இது நம்பிக்கை, கடவுள் மேல நமக்கு உண்மையாகவே அந்த நம்பிக்கை, அந்த அன்பு இருக்கு அப்படின்னா, நமக்கு துன்பம் வரும்போது, கஷ்டம் வரும்போது நம்ம ஏன் நம்ம அந்த டவுன் ஆயிடுறோம்ல, நம்ம அந்த அப்படியே ஒரு மாதிரி கஷ்டத்துல போறோம், அந்த வலி வேதனைகளை அனுபவிக்கிறோம். உண்மையாகவே கடவுளை நம்ம நேசிக்கிறோம் அப்படின்னா அவருக்கு நம்ம அந்த உண்மை அன்பை நம்ம எப்படி திருப்பி கொடுக்க முடியும்? அந்த நம்பிக்கையால தானே திருப்பி கொடுக்க முடியும். நீங்க என்ன இருக்கிறீங்க, நீங்க இருக்கிறீங்க, என்னை பார்த்துக்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை தான் அந்த உண்மை அன்பு. இப்போ நம்முடைய அன்பு எதுவா இருக்கு? உண்மையாகவே வாய் வார்த்தையால தான் நம்ம கடவுளை நேசிக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்றோமா? இப்போ ஜீசஸ் சொல்றாரு, எனக்காக உயிரையும் கொடுப்பியா, நான் சேவல் கூவுறதுக்கு முன்ன மும்முறை என்னை மறுதளிப்பாய் அப்படின்னு சொல்றாங்க. இது அன்று இரவே வந்து ஜீசஸ் வந்து கைது செஞ்சிடறாங்க. அப்போ இவர் கூட இருக்கிறதால இவர்கிட்ட கேட்குறாங்க, உன்னை அவரை தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது இவர் 3 முறை இல்லை எனக்கு தெரியாது, அவர் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்போ இது முன்னாடியே ஜீசஸ்க்கு தெரியும், இப்படி கூட இருக்கிறவங்களே என்னை காட்டியும் கொடுக்க போறாங்க, கூட இருக்கிறவங்களே என்ன நீ யாருன்னே தெரியாது, ஜீசஸ் யாருன்னே தெரியாதுன்னு சொல்ல போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுமே அவங்க மேல அன்பாதான் இருந்தாரு ஜீசஸ். அவங்கள வெறுக்கவே இல்லை. அவ்வளவு அன்பு, கருணை மட்டும்தாங்க ஜீசஸ். அவ்வளவு கருணை ஜீசஸ். அவர் இதெல்லாம் தெரிஞ்சும் கூட அவங்க மேல அவருக்கு எந்த ஒரு வெறுப்புமே ஒரு கஷ்டமே இல்லை. அவர் அப்படியே தான் நேசிக்கிறாரு. அவர் அன்புல அவர் எந்த குறையும் இல்லவே இல்லை. அவ்வளவு அன்பு.
இப்ப சொல்றாரு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், என்னிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். அது நான் இங்கிருந்து கிளம்ப போறேன், அதனால நீங்க என் மனசு கஷ்டப்படாதீங்க, உள்ளம் கலங்க வேணாம், நம்பிக்கையா இருங்க, என் மேல நம்பிக்கை வைங்க, நான் உங்களை பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அவருடைய சீடர் சொல்றார், பிலிப்பு, ஆண்டவரே என் தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் அப்படின்னு சொல்றாரு. என் தந்தையை காட்டிடுங்க, என் தந்தை விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய என் தந்தை, பரலோகத்தில் இருக்கக்கூடிய என் தந்தை அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த தந்தையை எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளவு காலம் நான் உங்களோட இருந்தோம், நீ அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும் அப்படின்னு சொல்றாரு. வெளிப்படுத்துறாரு. அந்த தந்தையே நான் தான்ப்பா, அந்த இறைவனே நான் தான். இறைமகன் இறைமகன் சொல்லிட்டாலும் அந்த என் தந்தையா இருக்கிறதே யாரு? நான் தான் அப்படின்னு இங்க சொல்றாரு. நான் தான் அந்த தந்தையே, நான் தான் இந்த சொல்றாரு. ஜீசஸ் சொல்றாரு, நீங்களாம் கவலைப்படாதீங்க, என்ன கவலைப்படாதீங்க, உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். அவரே உண்மையை வெளிப்படுத்துமாறு, அவரே உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் அப்படின்னு சொல்றார். உங்களுக்கெல்லாம் நான் போறேன், நான் உங்களெல்லாம் விட்டு போறேன், நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என் தந்தை கிட்ட சொல்லி ஒரு தூய ஆவியாரை உங்களுக்கு நான் அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு. தூய ஆவியார் யாரு? அவரே தான். தந்தையும் அவரே, மகனும் அவரே, அந்த தூய ஆவியும் அவரே. தூய ஆவியை உங்களுக்காக அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது தூய ஆவி நமக்குள்ளும் இருக்கும், நமக்கு வெளியும் இருக்கும், நம்மளை எப்பவுமே நம்மளை பார்த்துக்கும். அவரே தான், ஜீசஸே தான். நான் தூய ஆவியா நான் வந்து உங்களை நான் பார்த்துக்குவேன், நான் உடலோட இல்லை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். நான் தூய ஆவியா எப்பவும் நான் உங்க கூடவே இருப்பேன், நான் உங்களுக்குள்ளேயும் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன். நீங்க எங்க புள்ள இல்லையா? நீங்க என் குழந்தை இல்லையா? நான் உங்களை அப்படியா திக்கற்றவர்களா விட்டுடுவேன்? அப்படிலாம் நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன். உங்களிடம் திரும்பி வருவேன், உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன். என்ன சொல்றதுனே தெரியல, சொல்லும் போதே ஒரு மாதிரி உணர்வு வருது.
ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்த போவதாக சொல்கிறீர்களே. நீங்க உங்களை இந்த உலகத்திற்கே வெளிப்படுத்தாம உங்கள் சீடர்களாகிய எங்களுக்கு மட்டும் வெளிப்படுத்துகிறீர்களே, வெளிப்படுத்த போகிறீர்களே, ஏன் ஏன் எங்கள் மேல மட்டும் ஏன் இவ்வளவு அன்பு அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ இறைவனுக்கு எல்லார் மேலேயும் தான் அன்பு, எல்லாரையும் பார்த்துக்குவாரு, எல்லாருக்கும் தேவையானது செய்வாரு. ஆனா அவர் யாருடைய மனசுல குடி புகுவார் அப்படின்னு சொல்றாரு. என் மீது அன்பு கொண்டுள்ளோர். ஜீசஸ் சொல்றாரு, என் மீது அன்பு கொண்டுள்ளோர் அவர்களுடைய மனசுல நான் சொல்வதை கடைபிடிப்போர். என் மேல அன்பு கொண்டு நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதன்படி வாழ்றாங்க இல்லையா, அதை கடைபிடித்து வாழ்பவர்கள் அவர்களுடைய மனசுல நான் குடி புகுவேன் அப்படின்னு சொல்றாரு. கடவுள் யார்கிட்ட இருப்பாரு? கடவுள் மேல அன்பு கொண்டவர்கள் கிட்ட தான் இருப்பாரு. எல்லார்கிட்டையும் அன்பாதான் இருப்பாரு, எல்லாருக்கும் தேவையானதை செய்வாரு. ஆனா உண்மையாகவே அந்த அவர் மேல அன்பு கொண்ட அவர் சொல்படிதான் நான் நடப்பேன், அவர் எப்படியெல்லாம் ஒரு பாதையை வகுத்துட்டு போயிருக்கிறாரோ அந்த பாதையின்படி நான் நடப்பேன் அப்படின்னு இருப்பவர்களுடைய மனதில் அவர் நான் என்றும் குடியிருப்பேன், அவர்களுக்கு தான் என்னை காட்டுவேன், அவர்களுக்கு தான் என்னுடைய எல்லா சக்திகளையும் என் தூய ஆவியும் அவர்கள்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. கடைசியா அவருடைய ஒரு கட்டளை சொல்றாரு. இது நான் கட்டளையாவே சொல்றேன், நீங்க கடைபிடித்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும். நானு உங்க மேல அன்பா இருக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி நீங்களும் எல்லார் மேலையும் அன்பா இருக்கணும். இதைத்தான் சொல்றாரு கடைசியா. உங்க அன்பு, நான் எப்படி உங்க மேலலாம் அன்பு வச்சிருக்கணும், நீங்க எல்லார் மேலேயும் அன்பு வச்சிருக்கணும். ஏன்னா தூய ஆவி இப்ப நமக்குள்ள இருக்கு அப்படின்னு நம்ம நம்புனா, இப்ப நமக்குள்ளதானே ஜீசஸ் இருக்கிறாரு. அப்போ அவர் யாரு? பெரிய பேரன்பு, பெரிய அன்பு. இப்போ நம்மளும் மத்தவங்க மேல அன்பாதானே இருக்கணும். அதாவது கடவுளை ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, காரணமற்ற கருணை, காரணமற்ற கருணை அப்படின்னுவாங்க. அதாவது அந்த அன்புக்கு எந்த ஒரு கண்டிஷனோ ஒரு காரணமோ இருக்கவே இருக்காது. இப்போ நமக்கு ஒருத்தர் மேல கருணை வரணும்னா எப்படி, பாவம்ப்பா அவங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படி ஒரு கருணை வரும், இல்லை ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அங்க. ஆனா இறைவன் காரணமற்ற கருணை, அவர் கருணை செய்வதற்கோ அன்பு செய்வதற்கோ எந்த காரணமும் கிடையாது. அவருடைய இயல்பே அன்பு தான்.
அது காரணமற்ற கருணை, அப்பேற்பட்ட அன்பு அவருடையது. அதனால நான் உங்க மேல எப்படி அந்த அன்பு செலுத்துறனோ அந்த மாதிரி நீங்க எல்லார்கிட்டையும் அன்பு காட்டணும் அப்படின்னு சொல்றாரு. நான் கட்டளை இடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பராய் இருப்பீர்கள். உங்கள் பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். நீங்க யார்ப்பா? என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றாரு. எவ்வளோ ஒரு உரிமையை கொடுக்குறாரு. நீ என் ஃப்ரெண்டுப்பா, நான் உங்களை பணியாளர்னு சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாருப்பா. நீங்கள் பணியாளர்னா நான் என்னெல்லாம் செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. நீ என் ஃப்ரெண்டாக இருந்தால் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். அவ்வளோ அன்புங்க ஜீசஸ், அவ்வளோ அன்பு, அவ்வளோ உரிமையை கொடுக்குறாரு. நான் யார்? உன் ஃப்ரெண்டு தானே. நம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன், அதனால் உங்கள் நண்பர்கள் என்றேன். தலைவர் என்ன செய்கிறாங்கன்னு பணியாளர்களுக்கு தெரியாது. அதனால நீங்க என் பணியாளர்கள் கிடையாது, நான் உங்க ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஒண்ணு என்னை செலக்ட் பண்ணல. அதாவது ஜீசஸை வந்து நம்ம தான் போய் நம்ம அவரை தான் வணங்கணும் அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணலை. நம்ம எதுவும் பண்ண முடியாது, அவர் தான் நம்மளை செலக்ட் பண்றாரு. இப்போ இந்த வீடியோ பேசுறோன்னா நான் முடிவு பண்ணதில்லை, அவர் முடிவு. இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்க முடிவு கிடையாது, அவர் நீங்க பார்க்கணும்னு அவருடைய முடிவு, அவருடைய கருணை எல்லாமே அவருடைய முடிவு தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன், அதனால நீங்க கவலைப்படாதீங்க, எப்போ நான் உங்க கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால எல்லாருமே நம்பிக்கையோட ஜீசஸை வணங்கணும். அந்த அன்பு வரணுங்க ஜீசஸ். அவர் எவ்வளோ அன்பா இருக்கிறாரு பாருங்க. ஒவ்வொரு வார்த்தையிலும் அவர் பேசும்போது அந்த ஒரு உணர்வு வருது, நான் உங்க மேல அன்பா இருக்கிறேன்ப்பா, உங்க மேல பாசமா இருக்கிறேன், அது உங்களுக்கு தெரியலையா, நான் அன்பா தானே இருக்கிறேன். அந்த ஒவ்வொரு வார்த்தையிலும் அந்த அன்பு மட்டும்தான் வெளிப்படுது. இப்போ அந்த அந்த ஜீசஸ் மேல நம்ம எல்லாருக்குமே அன்பு வரணும். எல்லாருமே நம்ம தந்தையா ஜீசஸை நினைக்கணும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.